Hi guys, welcome to Jayaharini channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு செய்கிறது வந்து ஒவ்வொரு காய் போடலாம், ஒவ்வொரு காய் போடக்கூடாதுன்னு நீங்களே ஒவ்வொன்றும் நினச்சிக்குவீங்க. குழந்தைக்கு வந்து இது சேராது, அது சேராது, எல்லாம் சேர்ந்து போட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே சேர்ந்து கலந்து எந்த காய் வேணாலும் சேர்ந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதை ஆனால் நல்லா மசிச்சு வேக வச்சு கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் வந்து என் பொண்ணுக்கு என்ன கொடுக்க போகிறேன்னா, என் பொண்ணுக்கு வந்து 1 வயசு ஆக போகுது. 1 வயசு குழந்தைக்கு வந்து நான் என்ன இதில் போட்டிருக்கேன்னா, தக்காளி, சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், 2 பூண்டு போட்டிருக்கேன், கேரட் போட்டிருக்கேன், பீட்ரூட் போட்டிருக்கேன், பீன்ஸும் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா பீக்கங்காயும் போட்டிருக்கேன். குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது. நீங்கள் இதை பீக்கங்காயை வந்து நல்லா இது பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு போடலாம். அதுக்கு மேலே என்ன போட்டிருக்கேன்னா நெய் போட்டிருக்கேன். இப்போ எல்லா காயுமே போட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டுப்பேன், வேறு எதுவுமே போட மாட்டேன். இந்த காயெல்லாம் போட்டு உப்பு போட்டு சீரகம் பூண்டு சேர்த்துக்குவேன். தக்காளி ஒரு தக்காளி போட்டிருக்கேன். அது எதுக்குன்னா குழந்தைங்களுக்கு வந்து வெறும் இதாகவே கொடுத்தோம்னா அவங்க அந்த டேஸ்ட்டை வந்து பிடிச்சிக்குவாங்க. அதனால தான் நம்ம வந்து ஒரு தக்காளியை போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வரும், அதுக்காக தான். அப்புறம் அரிசி கழுவி வச்சுருக்கேன். இந்த அரிசியை கழுவிட்டு அதில் போட்டுட்டு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வைப்போம் நார்மலாக நமக்காக. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 5 டம்ளர் தண்ணி கூட வைக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா மசிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக, நல்லா காயெல்லாம் வெந்திருக்கணுங்கிறதுக்காக அப்படி தான் போட்டு கொடுக்கணும். நான் இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். என் பொண்ணுக்கு வந்து நான் 5 டம்ளர் தண்ணி வைப்பேன். அதுவும் அரிசி வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுருவேன். அது எதுக்காகனா நல்லா ஊறி இருக்கும் அரிசி. ஊறினதும் கழுவிட்டு அதை நம்ம வச்சோம்னா நல்லா குழஞ்சி வரும். விசில் பார்த்திங்கன்னா எப்படியும் கிட்டத்தட்ட 10 விசில் நான் விடுவேன் குழந்தைக்காக. 10 விசில் விட்டு 5 டம்ளர் தண்ணி வச்சு வைப்பேன். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு மசிச்சு நல்லா நெய் ஊற்றி கொடுங்க, நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் அரிசியும் போட்டுட்டேன். நெய் வந்து மேலே இதாக தெரியும் உங்களுக்கு, ஆனால் அப்படிலாம் இல்லை. நம்ம செஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கலந்து மசிச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. நான் அரிசியும் உள்ளேயே போட்டுட்டேன், தண்ணியும் ஊற்றிட்டேன். பாருங்கள், நான் எதுக்கு தக்காளி இப்படி பெருசு பெருசாக போட்டிருக்கேன்னா அது நல்லா மசிஞ்சிரும். நல்லா விசில் 10 விசில் விடுறதுனால அது வந்து நல்லா குழஞ்சி வந்துடும். அப்போ நம்ம மசிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து நான் எப்பயுமே என் குழந்தைக்கு அதிகமாக சேர்த்திக்கவே மாட்டேன். கல் உப்பு 2-3 தான் போடுவேன். காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ உப்பு தான் போடுவேன். மொத்த சாப்பாட்டுக்கே இவ்வளோ உப்பு தான் போடுவேன். எப்பயுமே தூள் உப்பு யூஸ் பண்ணவே மாட்டேன் பாப்பாவுக்கு, கல் உப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி விசில் போட்டுறலாம். பாருங்கள், விசில் போட்டு வச்சுட்டேன். இது விசிலும் போட்டுட்டேன். இப்போ 10 விசில் வரணும். 10 விசில் வர வரைக்கும் அப்படியே தான் வச்சுருப்பேன். ஹை ஃப்ளேமில் தான் வைப்பேன். விசில் வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். 10 விசில் விட்டதுக்கப்புறம் பாருங்கள், சாப்பாடு விசில் எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது, கலரி காட்டுறேன்.
பாருங்கள், காயெலாம் வெந்துருச்சு. தக்காளியெலாம் பாருங்கள் எப்படி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. காயெல்லாம் பாருங்கள், எல்லா காயுமே நல்லாவே வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், மற்ற வச்சு நல்லா சாப்பாடு போட்டு கடையிறேன். இப்படி கடையும் போது நல்லா குழஞ்ச மாதிரி ஆகிடும். இதுலேயும் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்குங்க. நெய் ஊற்றி கடையிறேங்க.